மக்களை, இந்த வீடியோவில் ஒரு குறும்படம் பார்க்க போகிறோம். சௌந்தர்யாவுக்கு தொடர்ந்து அநீதி நடக்குது. இந்த மாதிரி சௌந்தர்யா வந்து ரணவ் வந்து நடிக்கிறான் அப்படின்னு சொன்னது ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு. எப்படி சொல்லலாம்? இதே மாதிரி ரணவ் இடத்துல வந்து ஜெஃப்ரி இருந்தால் இப்படி சொல்லியிருப்பீங்களா அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி நீதி கேட்டார் இல்லையா அந்த ரணவுக்காக. ஆனால் இந்த ரணவ் வந்து ஒரு ஃபேக் பர்சனாக வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அவன் வந்து ஒரு பொய்யானவன் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு குறும்படம் வந்திருக்குது. இப்போது இந்த படத்தை பாருங்கள். இப்போ என்னென்னா கையில் அடிபட்டிருக்குது, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா லிக்மெண்ட் டேர் ஆகிருக்குது. சரிங்களா, கையை வந்து தூக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ இவன் என்ன பண்ணுறான்னு பாருங்கள், பனியனை போடுறான்னா இதை கூட விடுங்களேன். அடுத்து இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் கையை நல்லாவே இப்போ நீட்டியிருக்கான். என்ன அப்படி கையை நல்லாவே நீட்டிருக்கா, லெக்மெண்ட் டேர் இருக்கவங்களாலலாம் அப்படி நீட்ட முடியாது, அது நல்லாவே நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இதை பாருங்கள், அதை விட்டுட்டு இந்த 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 கையில் வந்து இது பண்ணுறானா, இதை வந்து கரெக்ட் பண்ணுறானா. இப்போது இதை விட மெயினாக இதை தான் நீங்கள் அதிகம் பார்க்கணும். இதை பாருங்கள், என்ன பண்ணுறான், லெக்மெண்ட் டேரான கையில் வந்து அசால்ட்டாக வந்து தொட்டுருக்கா. அசால்ட்டாக இப்படி, அவ்வளோதான். அது வலியும் இல்லை ஒன்றும் இல்லை, வலியும் இல்லை ஒன்றும் இல்லை, ஸ்ப்ராச்சரும் இல்லை ஒன்றும் இல்லை, இவனுக்கு அடியும் படலை அப்படிங்கிறது இப்போ ஓப்பனாகுது. இப்போது கையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த இந்த மாதிரி நம்மளால் தொடர முடியும்னா வலி இல்லாமல் இருக்கும், இந்த கையில் வலி இல்லாமல் இருக்கணும். அப்படி வலிச்சிச்சு அப்படின்னா நம்மளால் இந்த அளவு கொண்டு போகவே முடியாது. இப்போ இந்த இடத்துல வந்து லெக்மெண்ட் டேர் ஆகிருக்குது, அவனுக்கு லெஃப்ட் சைடு கை வந்து லெக்மெண்ட் டேர் ஆகிருக்கு அப்படின்னா எப்படிங்க அசால்ட்டாக வந்து இந்த இடத்த இப்படி பிடிப்பான்? எப்படி வந்து சட்டை காலரை எப்படி அவன் பிடிப்பான்? அது எந்த விதமான எதுவுமே இல்லாமல் அப்படியே அசால்ட்டாக இருக்கான். அப்போது இவனுக்கு என்னென்னா உண்மையாலுமே வந்து பொய்யா நடிக்கிறான், போலியாக நடிக்கிறான், இவனுக்கு அடியும் படலை ஒன்றும் படலை. தான் சௌந்தர்யான்னு சொல்கிற மாதிரி இவன் வெளியே தெரியணும், நம்ம ஏதாவது பண்ணி வெளியே தெரியணும். ஏன்னா ஏற்கனவே வந்து பிளான் போட்டான், இந்த மாதிரி நான் வந்து ஒரு பிரச்சனை ப பண்ணுவேன், பிரச்சனை வரும், அப்போது இவங்கெல்லாம் ஓடி வர்றாங்க அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்களா. அதே மாதிரி இவன் ப்ரீ பிளான் போட்டு இந்த மாதிரி நம்ம தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவன் வந்து ஒரு திட்டு வேலை பார்த்துருக்கான் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இது வந்து சௌந்தர்யாவுக்கு பண்ணக்கூடிய மிகப்பெரிய அநீதி. இவன் நடிக்கிறான் அப்படின்னு நடிக்கிறத உண்மையாக சொன்னாங்க. இதே முத்துக்குமரன் நடிக்கிறான்னு சொல்லையே, முத்துக்குமரன் ஒரு தப்பு பண்ணிட்டான், அந்த தப்புலேருந்து அவன் வந்து வருந்துறான் அப்படின்னு சொல்லி தானே சொல்கிறாங்க. அப்போ சௌந்தர்யா எல்லாத்தையுமே நடிக்கிறான்னு சொல்லலையே, நடிக்கிறவன் தான் நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்காமல் அந்த விஜய் சேதுபதி பேசுகிறாருன்னா அப்பட்டமாக தெரியுது. விஜய் சேதுபதி வந்து ரணவுக்கிட்ட வேலை போயிட்டார், இல்லைன்னா ரணவை ஜெயிக்க வைக்க பிக் பாஸ் டீமும் விஜய் சேதுபதி வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத என்னுடைய கருத்தாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.